எல்லோரையும் இந்த இடத்திலே கௌரவமாக வைத்துக் கொண்டு உங்களுடைய இந்த இரவு நேரத்திலும் நீங்கள் இங்கு வந்து இவ்வளவு நேரமாக ஆறரை மணியிலிருந்து காத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு முதலிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, இந்த தேர்தலிலே எங்களுடைய முசலி பிரதேசத்திலே வாழுகின்ற மக்கள் அதிகமானவர்கள் நமது வேண்டுகோளை ஏற்று அல்ஹம்துலில்லாஹ் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக வாக்களித்தார்கள் என்ற நல்ல செய்தியை கூறிக்கொள்வதிலே நான் சந்தோஷம் அடைகின்றேன். அதே போல அந்த வாக்குகளை பெறுவதற்காக ஒரு பல சவால்களுக்கு மத்தியிலே பல சகோதரர்கள் இரவு பகல் தூங்காது பல கஷ்டங்களோடு வீடு வீடாக பிரயாணம் செய்து பலர் வீடு வீடாக சென்று எங்களுடைய முயற்சிகளை செய்தீர்கள். அதை இந்த இடத்திலே நான் நன்றியோடு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல பல இளைஞர்கள் இந்த தேர்தலிலே பல வகையான கஷ்டங்களை பட்டீர்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாசா தோக்க வேண்டும், அதுவும் வன்னியிலே தோக்க வேண்டும், அந்த தோல்வியினூடாக நமக்கு ஒரு எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று பெரிய பெரிய சதிகள் எல்லாம் நடைபெற்றது. நாம் உருவாக்கிய எம்பிமாரில் ஒருவரான புத்துவிலில் இருந்தவர் இங்கே வந்து கூட்டம் பேசுகின்ற அளவுக்கு முயற்சிகள் செய்யப்பட்டது. ஏன் நான் இதை சொல்லுவேன் என்று சொன்னால், அங்கே அவர்களுடைய வேலையை பார்ப்பதற்கு உரிய வேலைகளை செய்யாமல் நமது ஊரிலே வந்து நாம் உருவாக்கியவர்கள், நாம் உருவாக்கி நமது கட்சியால் அந்தஸ்து கௌரவம் பதவிகளை பெற்றவர்கள் இங்கு அழைத்து வந்து அதாவது நமக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்ததை கூட நாங்கள் கண்டோம். நாங்கள் யாரையும் குறை சொல்லவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு சவால்களை எதிர்த்து நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பெட்டியை கொட்டுகின்ற பொழுது நாங்கள் பார்த்தோம், முசலியிலே அதிகமான வாக்கள், நான் நினைக்கின்றேன் தொண்ணூறு வீதமான வாக்கள் தொலைபேசி சின்னத்துக்கு அளிக்கப்பட்டது என்பதை நான் சந்தோஷத்தோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே அன்பு சகோதரர்களே, இன்று நான் பேச வேண்டிய தேவையில்லை. நீங்கள் நிறைய பேசினீர்கள். ஒவ்வொருவராக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது நீங்கள் சொன்னீர்கள். நான் ஒன்றே ஒன்றை சொல்லத்தான் வந்தேன், நன்றி சொல்வதற்காக வந்தேன். பதவிகளை பெறாதவர்கள் அல்லது நாம நம்மால் தனிப்பட்ட முறையிலே அதாவது உதவிகளை பெறாதவர்கள் பலர் பெரிய தியாகத்தோடு எனக்கு ஞாபகம் இருக்கிறது, தம்பி பயாஸோட பல இளைஞர்கள் நாங்கள் என்னை அழைத்து எங்களுக்கு ஒன்று வேணாம், சாப்பாடு வேணாம், ஒன்று வேணாம், நீங்கள் தேர்தலிலே வென்றுவிட்டு வாருங்கள் என்று ஒரு நாற்பது ஐம்பது இளைஞர்கள் சேர்ந்து சொன்னார்கள். அவ்வாறான வார்த்தைகள் எங்களுக்கு உற்சாகத்தை தருகிறது. எனவே எதுவும் செய்யவில்லை என்று ஒரு சிலர் வாய் கூசாமல் சொல்லுகின்ற காலத்திலே எங்களுக்கு வளர்ந்து வருகின்ற இளைஞர் சமூகம் அவ்வாறு பேசுவதை பார்க்கின்ற பொழுது நான் சந்தோஷப்பட்டேன். அதே போலதான் பல பள்ளி நிர்வாகங்கள், பல பள்ளி தலைவர்கள், அதே போல உலமாக்கள், கல்விமான்கள் அவர்கள் இந்த விஷயத்திலே ஏன் ஒரு சமூகம் தோல்வியடைந்து விடக் கூடாது என்பதற்காக ஒரு தலைமைத்துவத்தை வீழ்த்துவதன் ஊடாக சாதாரண கிராமங்கள் அல்லது பிரதேசங்கள் அல்லது சாதாரண வாழ்ந்த மக்கள் எல்லோரும் தலைகுனிகின்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மிக கஷ்டத்தோடு இந்த மண்ணிலே உழைத்தார்கள். அதை நான் மிக நன்றியோடு நான் இந்த இடத்திலே கூறுவதற்காகத்தான் நான் இங்கு வந்தேன். எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, ஒன்றை சொல்ல முடியும். இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். ஒரு காலத்திலே உங்களுக்கு தெரியும், ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ரெண்டு கடையிலே தான் போட்டி வரும். இது அந்த ரெண்டு கட்சியிலே விட சமகி ஜனபல வேகிய, அங்கால நாமளுடைய எஸ் எல் பி பி, இங்கால திலித்துடைய கட்சி, இங்கால ரணில் விக்ரமசிங்குடைய கேஸ் சிலிண்டர், இப்படி ஒரு வித்தியாசமான போட்டியை நாங்கள் கண்டோம். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, எங்க பொத்துவில் எம்பி சொல்றார், எல்லாரும் ரெடியா, என்னன்னா எலெக்ஷன் முதல் நாள் சொல்றார், சஜய் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்று விட்டார், அவருடைய ஆபீசர்மாரெல்லாம் எங்கு பதவி பிரமாணம் செய்ய போறார்கள் என்பதற்கான இடத்தை தெரிவு செய்கின்ற விஷயத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சொல்லுகின்ற பொய்யிலும் ஒரு வித்தியாசமான பொய். இப்ப நாங்கள் எல்லாம் ஆய்வுகளை சொன்னோம். மேனிபெஸ்டோ அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொன்னப்பட்ட விஷயங்களை சொன்னோம். அதற்கு மேலதிகமாக நாங்கள் சொல்லவில்லை. அதே போல ரணில் விக்ரமசிங்கவால் வெல்ல முடியாது என்று நிரூபித்து சொன்னோம். போட்டி அனுரவுக்கும் சஜித்துக்கும் தான் இருக்கிறது என்று சொன்னோம். ரெண்டு மூணு நாளைக்கு முதல் நான் சஜித்துடைய சிங்கள அமைப்பாளர்களை கண்டபொழுது எனக்கு சொல்லுகிறார், நாங்கள் வென்றுட்டோம். ஏன் மமதையில் இருந்தார்கள். நாங்கள் அவ்வாறு இருக்கவில்லை. நமது பிள்ளைகள் எல்லாரும் கடைசி நிமிஷம் வரை, நான் நினைக்கின்றேன் தேர்தல் அப்படித்தானே சார், கடைசி தூக்கமா, கடைசி நிமிஷம் வரை பன்னெண்டு மணிக்கு தான் முடியுது இருந்தால் அந்த நேரத்திலும் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இங்கு மட்டுமல்ல, பலமன்னார் தொடங்கி நான் நினைக்கின்றேன் பொத்துவில் வரை உள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போராளிகள் வேலை செய்தார். புத்தளத்திலே வேலை செய்தார், கொரவு பத்தானையும் வேலை செய்தார், எல்லா குருநாகலையும் வேலை செய்தார். அவ்வாறு ஏனென்றால் ஒரு பொறுப்பை நாங்கள் நம்பிக்கையாக செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் பட்ட கஷ்டத்தை சஜித் பிரேமதாசாவுடைய அணியினர் பட்டிருந்தால், வீடு வீடாக போயிருந்தால், ஒரு முறை அல்ல ரெண்டு முறை போயிருந்தால் சில வேலைகளில் சில மாற்றங்கள், இவர்கள் எல்லாம் ஆ வென்று விட்டோம் என்ற ஒரு மமதை. நான் சஜித்திடம் சொன்னேன், உங்களோட ஆட்கள் சரியா வேலை செய்யல. என்றால் நாங்கள் ஒரு சில மாவட்டங்கள்ல நாங்க வேலை செய்யற மாவட்டங்களை பார்த்தோம்.
நாங்க சிங்கள ஊர்களுக்கு போகலாதே போகல, நாங்க முஸ்லீம் தமிழ் ஊர்களுக்கு தான் நாங்க ஆக்கள் அனுப்பணும். அப்ப சிங்கள ஏரியாக்கள் ஆக்கள் போய் படையும் அந்த ஏரியாக்கள். அப்ப இந்த மாதிரியான முயற்சி அவங்கள்ட்ட இருக்கு. ஆனா எங்கட கட்சி இதே சுத்தியோட நாங்க வேலை செய்யறோம், மிக நேர்மையா நாங்க வேலை செய்யறோம். அதுக்காக வேண்டி ஆக கேவலமா நாங்க யாரையும் பேசல, ஒரு மனிதனுடைய மானத்தை நாங்க வாங்கல. ஆனா எங்களை பொறுத்தவரையில எங்களுக்கு சில அநியாயங்கள் நடந்துச்சு, அது நாங்க பெருசு படுத்தல அவங்கள. ஆனா அந்த மக்கள், நம்ம மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. எங்களுக்கு அவங்க நினைச்சாங்க இதன் ஊடாக வன்னியில எங்களை தோக்கடிக்கலாம், சஜித்தை தோக்கடிச்சு என்ன தோக்கடிக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனா அல்லாஹ்வோட உதவி, இறைவனுடைய உதவியும் இந்த மக்களும் சேர்ந்து படிச்சவர்கள் இலங்கையில இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டத்துல இருபத்தொரு தேர்தல் மாவட்டத்துல போஸ்டல் ஓட்டுல சஜித் பிரேமதாசா தோல்வி அடைகிறார். வன்னி மாவட்டத்துல மட்டும்தான் சஜித் பிரேமதாசா அதாவது போஸ்டல் ஓட்டுல வெற்றி பெற்றார். எனவே அந்த மாதிரியாக கௌரவத்தை இந்த மக்கள் தந்தான். அதே போலதான் போன தேர்தலில் என்னோட இருந்தவங்க எல்லாம் என்னை விட்டுட்டு ஓடுற நேரத்துல, இந்த தம்பி ரியாஜ ஜெயில போட்ட நேரத்துல, சிஐடி என்ன விரட்டிக்கிட்டே தெரிஞ்ச நேரத்துல வன்னி மாவட்டத்துல ஆறு எம்பிமார் கேட்டாங்க, நான் வெல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சாரம் போச்சு. தேர்தலுக்குள்ளே என்ன கொண்டு போய் ஜெயில போட்டுருவாங்கன்னு பயங்காட்டுனாங்க. கத்தோலிக்க மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க, இவர் தான் குண்டு வச்சார், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சூத்திரதாரின்னு போய் பிரச்சாரம் பண்ணினாங்க. அதே மாதிரி சிங்கள மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க, வெளியோயால சிங்கள பகுதியில் இவர் ஒரு பெரிய இனவாதின்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் சொல்லி மல்லாத உதவியால மக்கள் வன்னி மாவட்டத்தில் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல ஆக கூடுதலான வாக்கை நமக்கு தான் தந்து மன்ன வன்னி மாவட்டத்தில் முதலாவது இடத்தை தந்தான். சஜித் பிரேமதாச கூட முதலாவது இடத்துல வரையில, கொழும்பு மாவட்டத்தில் முதலாவது இடத்துல வரையில. ஆனா நமக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சு, வன்னி மாவட்டத்தில் கிடைச்சு. அப்படியான கௌரவங்களை யார் நம்மளை வீழ்த்தினாலும், யார் எனக்கு எதிராக சதி செய்தாலும், எத்தனையோ அநியாயம். இப்ப எந்த போலீஸ் இல்ல, போலீஸ் பாதுகாப்பு எந்த எடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு நம்மளோட ஒரு ஆள் ரெண்டு மூணு நாளைக்கு முதல் சொல்லுது, சார் உங்களுக்கு சிக்கல் இருக்கு, கவனம் இல்லை. இது என்ன செய்யறது, போலீஸே எடுத்துட்டாங்க. திருப்பி நான் மட்டும் போய் கேட்கணுமா, எனக்கு போலீஸ் தான் கேட்கணுமா? இல்ல, தவறு அலல்லான்னு சொல்லி நாங்க எங்க வேலையை நாங்க செய்துக்கிட்டு இருக்கிறோம். என்றாலும் எங்கட கடமை நாங்க ஓரளவு மனசாட்சியா செய்யணும். இருக்குது வேலை. இந்த நாலு வருஷம் எதிர்கட்சியில நான் இருந்தேன் தானே, இந்த கோட்டார காலம் எனக்கு ஒரு கஷ்ட காலம். அரசியல் வாழ்க்கையில மட்டுமில்ல, நான் பிறந்த வயசுல இருந்து இந்த வாழ்க்கையில மறக்க முடியாத பாடங்களை நான் படிச்சேன். எந்த அளவுக்கு கஷ்டங்கள், அகதியா போய் கஷ்டப்பட்டோம் தான். ஒரு டாய்லெட்ல நூறு குடும்பங்கள் இருந்தோம் நாங்க. ஒரு டாய்லெட்ல நூறு குடும்பங்கள் பாவிச்சுக்கிறோம். ஒரு கிணத்துல நூறு குடும்பங்கள் குளிச்சிருக்கிறோம். பாயில பள்ளிக்கூட ஹால்ல பல நாட்கள் படுத்திருக்கிறோம். கொத்தாந்தி ஸ்கூல்ல பல நாட்கள் படுத்திருக்கிறோம். ஆனா அதெல்லாம் கஷ்டங்கள் தான். அதெல்லாத்தையும் விட ஒரு மோசமான கஷ்டம் தான் கோட்டாவுடைய ரெண்டு வருஷ காலம்.
எந்த அளவுக்கு ஒரு மனிதனை புண்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு புண்படுத்த. ஒரு நாள் முதலாவது ஜெயில் வாழ்க்கை, முதலாவது நாள் கொண்டு போய் போடுறான். ஒரு பெரிய ஒரு ஒரு குகை மாதிரி ஒன்று கொண்டு போட்டு ஒரு பூட்டு, அதுக்கு பிறகு வெளியில போய் இன்னொரு பூட்டு, சத்த போட்டாலும் விளங்காது யாருக்கும். மூத்தா போனாலும் காலையில தான் வந்து பார்க்கும். அப்ப பூட்டிட்டு பார்த்தா காலையில வரை நான் தூங்கவே இல்லை. என்ன நுழம்பு கடிக்குது, கடிச்சுக்கிட்டே இருக்குது, கரண்ட் இல்ல, வெளிச்சம் இல்ல, பாய் இல்ல, தலைவாணி கூட இல்ல, பாயும் இல்லை. நிலைமை ஒரு சமதரையா இருந்தா கூட படுக்கலாம். அங்கால குத்துது என்ன பள்ளமா இருக்குது, எல்லாம் பள்ளத்துக்குள்ள என்ன கிடக்குன்னு தெரியாது, சின்ன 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 பள்ளம். அப்படியான ஒரு கஷ்டத்தை தந்தாங்க. தந்து போட்டு காலையில பார்லிமெண்ட் கூட்டி போகும்போது பார்த்தா உடுத்துறான உடுப்பு, நான் நினைக்கிறேன் விண்வெளிக்கு போய் ஏற்றிட்டு போறான் பார்லிமெண்ட். அப்படியான கஷ்டங்கள் தந்தான். ஆனா அந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அதுல நிறைய படிப்பினைகள் நான் படிச்சுக்கொண்டேன் அந்த காலம். அதன் பிறகு வந்த ரெண்டு வருஷம் ரணிலுடைய காலம். அந்த காலத்துல எனக்கு பெரிய கஷ்டமாயிக்கல வேலை செய்யறது. நான் போயிட்டு சொன்னேன், வேப்பங்குளத்தில் ஒரு பள்ளிக்கூடம் அறகுறையா கிடக்கு, சொர்ணபுரியில ஒரு பள்ளிக்கூடம் நான் கல் வச்சாப்புல அறகுறையா கட்டி கிடக்கு, சாலமகுளத்துல கிடக்கு, காக்கியங்குளத்துல கிடக்குது, ஆனகுளம் தான் சொல்லி ஒரு ஊர்ல, அதே மாதிரி பாவக்குளம், இப்படி ஆறு பள்ளிக்கூடத்தை கொண்டு போய் கொடுத்தேன். யார்கிட்ட கொடுத்தேன்? ரணில்கிட்ட வந்து உடனே சொன்னார் காசை கொடுத்து. காசு வந்து பேப்பர்ல டெண்டரும் கால் பண்ணிட்டாங்க. எங்க வாப்பா சோமில இந்தியாவில போய் நிக்கிற ஜனாதிபதி சேலத்திலிருந்து கோல் வருது. மஸ்தான் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நாளன்னைக்கு நடக்கிற பட்ஜெட்ல ஓட் பண்ண மாட்டாராம், இந்த காசை பேப்பர்ல போட்டதை நிப்பாட்டாச்சு. டிசம்பர் கடைசி கிழமை அந்த காசை அந்த கன்ட்ராக்ட் கொடுத்துட்டா இருபது முப்பது வீத காசு உடனே தாரேன்னு சொல்றாங்க. டெண்டர் கால் பண்றது பட்ஜெட் நவம்பர்ல நடந்துச்சு, நவம்பர் மாசம். அந்த ஒரு மாசத்துக்குள்ள அந்த முப்பது வீத காசை கொடுத்தா வேலை நடக்கும், பேலன்ஸ் காசை அடுத்த மாசம் தான். அப்ப நான் எவ்வளவு சொல்றேன், அவர்கிட்ட சொல்லுங்க, கல்லு வைக்க நான் போக மாட்டேன், அவரே போய் கல்லு வைக்க சொல்லுங்க, திறப்பு விழாக்கு அவரை போக சொல்லுங்க, இந்த காசை நிப்பாட்ட வேணாம்னு சொல்லுங்க. ஏன்னா பள்ளிக்கூடம் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடம். அவர் எவ்வளவு நான் சொல்லியும் அந்த செக்ரட்டரி சொன்னாரா, இது மினிஸ்டருக்குரிய காசு இல்லை, இது பிள்ளைகளுக்கு நாங்க அவருக்காக கொடுக்க, இதை நீங்க வந்து முதல் கேட்டினாலும் நாங்க தந்திப்போம், அரைகுறையா கிடக்கிற கட்டடம் நீங்க வந்து முதல் கேட்டினாலும் நான் தந்திருப்போம், நீங்க கேட்கல, அவர் வந்து கேட்டாரு, நாங்க கொடுத்தோம். அதே மாதிரி நான் எருக்கலம்பட்டியில மன்னா புத்தளத்துல ஒரு கட்டடம், காசு விசிட்டில ஒரு கட்டடம், அது ரெண்டுக்கும் அஞ்சு கோடி அஞ்சு கோடி பத்து கோடி ரூபாய் தேவைப்பட்டுச்சு. இந்த ஆறு கட்டடத்துக்கும் முப்பத்தாறு கோடி ரூபாய். அப்ப அதான் முப்பத்தாறு கோடி தந்துட்டார் ஜனாதிபதி. அங்க கேட்ட பத்து கோடி தந்துட்டார். அப்புறம் நான் கொத்தாந்தூர்ல அகதியா போய் கிடந்த ஊர். அங்க நான் என்ன செய்யணும், நாம போன ஞாபகத்துக்கு ஒரு பள்ளிவாசலோட சேர்ந்த மாதிரி ஒரு காணி தந்தாங்க, பள்ளிக்கூடத்தோட சேர்ந்த மாதிரி. அது ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் ஒண்ணு கட்டணும், இந்த இங்க கட்டுற மாதிரி இதோட கொஞ்சம் சின்னனா கட்டணும். அதை கட்டி இன்னொரு அஞ்சு கோடி ரூபாய் நாலரை கோடி ரூபாய் தேவை, முடிக்கலாம் போயிட்டு. அப்ப நான் போய் ஜனாதிபதி சொன்ன அகதியா வந்த ஊர் இப்படி ஒரு இடம், உடனே நாலரை கோடி ரூபாய் தந்தார்.
அப்ப இந்த மூணையும் டெண்டர் கோல் பண்ணி போகுது வேலை. இத அவர் தான் டிசிபி சேர்மன் மன்னார்ல பண்ணில. எனவே அவர் உடனே போயிட்டு என்ன செய்தாரு, ஆறு பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டி போட்டார். பேப்பர்ல டெண்டர் கோல் பண்ணி இலங்கை வரலாற்றில் நீங்க எங்கேயா பாருங்க, டெண்டர்ல வந்த ஒரு வேலை திட்டத்தை ரெண்டு நாள் கழிச்சு டெண்டர் கேன்சல் பண்ணப்படுகிறேன்னு போட்டேன்னா இந்த ஆறு ஸ்கூலுக்கு தான் நடந்துச்சு. ஏன்னா இதை சொல்ல வரேன்னு சொன்னா, எதிர்கட்சி என்பது எனக்கு ஒரு பொருட்டல்ல. எதிர்கட்சி என்பது அரசியல் தெரிஞ்சாக்களுக்கு அல்லாத உதவியால ஒரு பொருட்டல்ல. கொத்தாந்தீவுல நாலரை கோடி ரூபாய் எடுத்து கொடுக்கலுமா இருந்தா, நான் பொய் சொல்லல, அது லைவ்ல போய்கிட்டு இருக்கு, கொத்தாந்தீவு மக்களுக்கு தெரியும், வேலை நடந்துகிட்டு இருக்கு. நாகவில்லை எருக்கலமட்டில அஞ்சு கோடி ரூபாய் எடுத்து கொடுக்கலுமா இருந்தா வேலை நாலு கோடி ரூபாய் எடுத்து கொடுத்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி புத்தகத்துல மட்டும் நான் எடுத்து கொடுத்த காசு, இந்த நியாயமான காசு எடுத்து கொடுத்தேன். எல்லாம் முகாம்களுக்குள்ள போக இயலாது, பாதை எல்லாம் மோசம், அதுக்கு வேற. அது மாதிரி ஸ்கூல் பில்டிங் அதெல்லாம் கொடுத்தேன். நம்ம இடம்பெயர்ந்த மக்கள் படிக்கிற ஸ்கூலுக்கும் கொடுத்தோம், ஊர் மக்கள் படிக்கிற ஸ்கூலுக்கும் கொடுத்தோம். ஏன்னா அங்க தடை செய்யறதுக்கு பெரிய ஆள் இல்லை. இங்க பெரிய பெரிய ஒரு சொல்ல இயலாத வார்த்தை, அவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசியல்வாதி. ஒன்றும் செய்ய நான் இந்த ஹோல் இந்த ஹோலுக்கு எஸ்டிமேட் எடுத்தேன், பேலன்ஸ் செய்யறதுக்கு யூடிஏ கொண்டு வந்து எடுத்தேன். நாற்பத்தி நாற்பத்தஞ்சு கோடி கேட்டாங்க, நாற்பத்தஞ்சு கோடி, அதுக்கு நாற்பத்தஞ்சு கோடி கேட்டாங்க. ரணில் சொன்னாரு இருபது வீதம் தாரு, உடனே தொடங்குங்க வேலை. இவர் போயிட்டு அதுக்குள்ள போய் பூந்து அதை ஸ்டாப் பண்ண கட்டுதான். அந்த ஹோல் இருந்தா இப்படி கஷ்டப்படணுமா, நின்று கொண்டு இதுக்கு இடம் இல்லாம ஒரு ஹோல் இருந்தா கூலியை கொடுத்து போட்டு, ஒரு ஹோல் ஒன்று இருந்தா எத்தனை கல்யாணத்தை முடிக்கலாம், எத்தனை பங்கன் வைக்கலாம், ஊருக்கு ஒரு அழகு இல்லையா, போய் நிப்பாட்டி போட்டோம். அதே மாதிரி வேப்பமலை பள்ளிக்கூடம் மேல் மாடி கட்டுனா யாருக்கு நஷ்டம்? அந்த பிள்ளைகளுக்கு தான் பிரயோசனம். எப்ப சொல்றாங்க நான் நிப்பாட்டலேன். அவர் நிப்பாட்டாட்டி நாங்க பைரஸ் மோளை சொன்ன போயிட்டு ஒரு கடிதம் ஒன்று கேளுங்க, அதை கட்டி கொடுக்க சொல்லு. பைரஸ் மோளை இருக்காரா? அவர் இடைக்கடை அவருடைய கழிச்சு கொடுக்குறது பைரஸ் மோளை எந்த ஆள்? அப்ப பைரஸ் மோளை சொன்னா அவர்கிட்ட கேளுங்க, ஒரு கடிதம் ஒன்று தர சொல்லு சொன்னேதானே வேப்பமலை ஸ்கூல். அப்ப அவர் சொல்ல நான் கொடுக்க மாட்டேன் கடிதம் சொல்லி போட்டு தரையில கடிதம். கடைசி திலீபனம் கிட்ட போய் சொன்னேன், நீ தானப்பா வவுனியா டிசிபி சேர்மன், எனக்கு மன்னார் இல்லாட்டியும் பரவாயில்ல அவர் தராட்டி வவுனியால உள்ள மூணு ஸ்கூலுக்கு ஒரு கடிதம் தான் சொன்னா உடனே அவன் தந்தார். அவர் சொன்னார், சார் எப்படி வேணும் கடிதம் சொல்லுங்க, நான் அடிச்சு தரேன். நானே கடிதத்தை டிரா பண்ணி பார்லிமெண்ட் லெட்டர்ல கொடுத்து வாய்ச்சி போட்டு சின்ன கரெக்ஷன் இருக்குன்னு சொன்னா கரெக்ட் பண்ணி உடனே தந்தார். அதை கொண்டு போய் கொடுத்து அவரோட உதவியால பாவக்கொலை ஸ்கூல், சாலமுக்கொலை ஸ்கூல், ஆனந்தா ஸ்கூல் டெண்டர் கால் பண்ணியாச்சு. மாடி வேலை நடந்துகிட்டு இருக்கு. மன்னார்ல நடக்கலே, மன்னார்ல ஆபத்து, மன்னார்ல சாவக்கேடு, மன்னார் அபிவிருத்திக்கு சாவக்கேடு இருந்த டிசிபி சேர்மன். டிசிபி சேர்மன் எனக்கு இந்த எருக்கலப்பட்டி பாயும் ஒரு இடத்துல எங்கேயோ சொல்லிதான் நான் கேட்டேன். இந்த மஸ்தான் எம்பி யாரெல்லாம் உருவாக்குறதுக்கு நம்ம கஷ்டப்பட்ட ஆட்கள் போன முறை மஸ்தான் எம்பி எப்படின்னா அபிவிருத்தி செய்ய மாட்டார், அபிவிருத்தியை தடுக்கிறதுல அவரை விட இந்த நாட்டில் யாரும் ஒரு ஆள் இருக்காதுன்னு சொல்லி போட்டு எங்கேயோ பேசியிருந்தது நான் கண்டேன். அந்த மாதிரி மன்னார்ல நிறைய வேலை என்னால் செய்திக்கலாம். அல்லிராணி கோட்டைக்கு நாங்க ஒரு ப்ரொபோசல் கொடுத்திருந்தோம் செய்யறதுக்கு. பொங்கல் ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் ஒன்று செய்யறதுக்கு கொடுத்திருந்தோம். இதெல்லாம் எங்க காலத்துல செய்த வேலை, சுபியான் ஜெர்மன் இருந்த நேரத்துல. ஆனா அரசாங்கம் போய் பெரிய கிரவுண்ட் ஒன்று, அதே மாதிரி இந்த கலாச்சார மண்டபம், அதே மாதிரி மற்ற பேலன்ஸ் வீடுகள், அது இது எல்லா வேலைக்கான பள்ளிக்கூடங்களோட பேலன்ஸ் வேலைகள் சில சில வேலைகள் கொடுத்திருந்தோம். ஆனா எல்லாத்தையும் செய்திருப்பேன் ரணில காலத்துல. ஆனா பெரிய ஒரு தடையாக, பெரிய நஷ்டவாளியாக அந்த மனுஷன் தான் இருந்தார். அதனால அவரை வெல்ல வச்சவங்களுக்கு அந்த அவரை போன முறை வெல்ல வச்சாங்களே நின்று யார் யாரெல்லாம் மேடையில் ஏறி பேசினாங்களோ கஷ்டப்பட்டாங்களோ, இதை இவர் செய்யற நன்மை அவங்களுக்கு போகும், இவர் செய்யற இந்த மாதிரியான வேலை பிள்ளைகள கல்விக்கு தடை செய்யறேன்னா யாரா இருப்பா, யாரும் செய்வாங்க. ஒரு இரக்கமுள்ள மனிதாபிமானம் உள்ள சமூக பற்றுள்ள ஒரு சாதாரண மனுஷன் கூட செய்ய மாட்டான், ஒரு நல்ல வேலையை தடுக்க மாட்டான். எனவே அப்படிப்பட்ட வேலையை செய்தாரு. அதனாலதான் எனக்கு இங்க செய்யல. அதனால ஏன் நான் இந்த விஷயங்களை சொல்றேன்னா, இன்ஷா அல்லாஹ் என்ன ஒரு வன்னி, அதாவது கடந்த காலங்களில் நீங்க வன்னியில ஒரு எம்பியா தான் அனுப்புனீங்க. என்ன மட்டுமில்லையே, அபூபக்கர் எம்பியை ரெண்டு முறை அனுப்புனீங்க, மஸ்தானா ஹாஜியார் ரெண்டு முறை வந்திருக்கிறார், அதே மாதிரி புனேஷ் ஃபாரூக் ஒரு முறை எம்பியா இருந்திருக்கிறார், மாதிரி மசூர் ஹாஜார் எத்தனை முறை இருந்தார், ரெண்டு முறையோ மூணு முறை இருந்திருக்கிறார், மூணு முறை இருந்திருக்கிறார். அல்லாஹ் அவங்களுக்கு எல்லாம் சொர்க்கத்தை கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொருத்தர் முத்தலி பாபா ஃபாரூக் ஒரு மூத்தான பாரு ஒரு கொஞ்ச காலம் இருந்திருக்கிறார். எல்லாரும் போல என்னையும் நீங்க எம்பியா தான் அனுப்புனீங்க. ஆனா இறைவன் உதவியால உங்களோட ஒத்துழைப்பால இன்றைக்கு நாங்க நாடு முழுக்க ஒரு பரவலான ஒரு கட்சியாக உருவெடுத்து இன்றைக்கு எட்டு சீட் பத்து சீட்டு எங்கட எம்பி சீட்டை சொல்ற அளவுக்கு கட்சி வளர்ந்திருக்கிறது என்றால் அது ஒரு முயற்சியில வெளிப்பாடு. ஒரு கேபினட் மினிஸ்டரா இந்த மாவட்டத்தில் யாருக்கும் லேசில வரையல. கேபினட் மினிஸ்டரா வந்து பணிகள் ஆற்றி இருக்கிறோம். இதுவரைக்கும் இருந்த எந்த எம்பி மாறும் நான் நினைக்கல, கொண்டச்சில காணி கொடுத்த மாதிரியோ மரிச்சு கட்டில கொடுத்த மாதிரி பாலக்குழியில கொடுத்த மாதிரி அல்லது அலக்கட்டு மாதிரியான வேப்பமலம் பொற்கேணிய அலக்கட்டு அகத்தி முறிப்பு பிச்சவாணியங்குளம் அதே போல எங்களை வெள்ளிமலை இப்படி ஆக்களுக்கு கூழாங்குளத்து ஆக்களுக்கு கொடுத்த காணி உனேஷ் நகர் இப்படியான குடியேற்ற திட்டங்கள் அல்லது காயாக்குழி அரிப்புக்கும் கொடுத்தோம் கொடுத்தோம் தான் நாங்கள் காணி எல்லாருக்கும் கொடுத்தோம். இப்படியான திட்டங்கள் நாங்க நாங்க இருந்த காலத்தை தவிர கொடுக்கப்பட்டுச்சா? இந்த நாலு வருஷம் மொசையாளர் தான் மொசலைக்கு நிறைய வேலை செய்திருக்காங்க. நான் சும்மா கேட்கிறேன், என்ன நடந்துச்சு? ஆஸ்பத்திரி யார் கட்டுறது? இந்த ஆஸ்பத்திரி இருந்துச்சா நாங்க வரும்போது? இல்ல, சைபர்ல என்ன கட்டணும்? இருந்த ஆஸ்பத்திரியில டாக்டர் மாத்த போய் கேட்டு பாருங்க, அதுல லெவலை நாங்க ப்ரொமோட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த ஹாஸ்பிட்டல்ல இது அதாவது கார்டரை அப்கிரேட் பண்ணி வச்சுக்கிறோம். நான் ஆபீசர் மாதிரி செய்யாததுக்கு நான் ஒண்ணும் செய்யலாது, செய்யக்கூடிய செய்யறோம். ஏஜி ஆபீஸ் யார் கட்டுனது? அந்த ரோட்டு மன்னார்ல இருந்து புத்தளம் கொண்டு வந்த இதை இதை போய் வழக்க போட்டு இடையில நிப்பாட்டினாங்க. இவர் சொன்ன மாதிரி அரிப்பு பாலம், மின்சாரம், எதை எடுத்துக்கொண்டாலும் ஒரு பாலர் பாடசாலை கட்டணமா இருந்தாலும் இறைவன் உதவியாக நம்ம டைம்ல தான் கட்டப்பட்டது. எனவே நாலு வருஷம் என்பது இந்த மக்களுக்கு ஒரு பெரிய கஷ்ட காலம். மையத்தை எரிச்சது காலம், எங்களை போல ஆக்களை ஜெயில போட்ட காலம், எங்களுக்கு ஒரு அபிவிருத்தியும் செய்யாத காலம். சரி செய்யணும். ஆனா அனுரோட கவர்மெண்ட் அப்படி செய்யாது. இப்ப இன்றைக்கு கூட நான் பங்காளிக்கு போயிருந்தேன். அவங்க சொன்னாங்க எங்களோட மீனவர்களுடைய பிரச்சனை. உடனே நான் அவருக்கு அடிச்சேன். இப்ப அவர் சொன்னார், இப்ப இந்த டைமுக்குள்ள அது செய்து கொள்ள இயலாது, எலெக்ஷன் முடிய நான் இந்த பிரச்சனையை நீ கொண்டு வாங்க, நான் பார்த்து செய்தேன்னு சொன்னேன். அவங்க மக்களை இதே மாதிரி ஒரு பெரிய கூட்டத்துக்கு மக்கள் தான் அவங்களோட பிரச்சனையை அவருக்கு எடுத்து சொன்னோம். அதே மாதிரி இவங்களை இருபத்தஞ்சு வருஷமா நான் பார்லிமெண்ட்ல இருக்கிறேன், எங்களோட தொடர்புகள் இருக்குது. எங்களை பொறுத்தவரையில நாங்க கௌரவமா தான் நடந்திருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. சோசியல் மீடியாக்களை சும்மா சொன்னதுக்கு என்ன, இருநூத்தி பத்து நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறோம். அந்த காலங்கள்ல எண்பது குற்றச்சாட்டுகள் எனக்கு எதிராக போட்டாங்க. எண்பது குற்றச்சாட்டு மஸ்தான் நம்பி அனுப்பியிருந்தார். ஆக்கள் வச்சு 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 அனுப்புனாங்க. என்னென்னமோலாம் போட்டு அனுப்புனாங்க. எல்லாத்தையும் விசாரிச்சாங்க. இந்த அக்கௌண்ட்ஸ் எனக்கு பார்லிமெண்ட், அதாவது பிறந்த காலத்துல எங்க வாப்பா சேவிங் அக்கௌண்ட் ஒன்று தாராபுரத்தில் திறந்தாரு. அதுல தொடங்கி யூனிவர்சிட்டியில இருபது வருஷத்துக்கு முந்தைய நான் இருந்த காலத்துல திறந்த அக்கௌண்ட்ல இருந்து அங்க இங்க எல்லாம் தேடி பார்த்தாங்க. எதுவுமே எனக்கு எதிராக இல்லை. எந்த குற்றச்சாட்டும் என்னால கண்டுபிடிக்க எந்த எதுவும் இல்லை. நாங்க அது மாதிரிதான் வாழ்றோம். அல்லாட்டி இறைவன் உதவி எங்களுக்கு கிடைக்காது. இல்லாத பொருளாத சொல்லலாம். ஹலாலா தொழில் செய்து வாழ்றது பிழை அல்ல, ஹலாலா வியாபாரம் செய்யறது தொழில் செய்யறது பிழை அல்ல. ஆனா ஹராத்துல உழைக்கிறது பிழை. அவ்வாறு செய்திருந்தா எங்களுக்கு அதுக்குரிய இதுவரைக்கும் நாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல எங்களை பிடிச்சி எங்களுக்கு தண்டனையில தந்திருப்பாங்க. நாங்க அப்படி செய்ய எங்கள் மீது அபாண்டம் சுமத்துறாங்க சொல்றாங்க. அப்படி செய்யற அந்த நாட்டுல எந்த எம்பியை இப்படி செக் பண்ணுங்க, ஜெயில போட்டுட்டு இருநூத்தி பத்து நாள் உள்ள வச்சுக்கிட்டு அவ்வளவு அக்கௌண்ட்ஸ் தேடுறான். இந்த போன்ல பத்தாயிரம் நம்பர் இருக்கு, அவ்வளவு நம்பரை அடிச்சு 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 தேடுறான். இந்த போன்ல வந்த போட்டோக்களை தேடுறான். எங்கெல்லாம் என்னென்ன என்ன தலைமன்னார்ல இருந்து அங்க உள்ள எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு பெட்டிஷனும் தேடி தேடி பார்த்து கடைசியில நிரபராதி, எந்த குற்றமும் இல்ல அப்படி எங்களை விடுவிக்கிறார். இப்ப இருக்கிறார் போலீஸ் மினிஸ்ட்ரியில செக்ரட்டரி அனுரகுமார அப்பாயின்ட் பண்ணிக்கிற போலீஸ் மினிஸ்ட்ரியில செக்ரட்டரி. அவரு பழைய சீனியர் டிஐஜி ரவி செனவிரத்ன. அவர் பார்லிமெண்ட்டுக்கு ஒரு கடிதம் அனுப்புறார். சிஐடி ஹெட்டா இருந்து கொண்டு எங்களெல்லாம் விசாரணை செய்த பிறகு எழுதுறார் கடிதம் பார்லிமெண்ட் சபாநாயகருக்கு, ரிஷாட் பதியுதீனின் மீது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோ அல்லது எந்த பயங்கரவாத சம்பவத்தோடோ எந்த தொடர்பும் இவருக்கு கிடையாது என்று உறுதிப்படுத்துகிறேன் அவர் எழுதியிருக்கார். இன்னைக்கு பாருங்க, அவர் தான் அனுரோட கவர்மெண்ட்ல போலீஸுக்கு பொறுப்பான செக்ரட்டரியா இருக்கிறார். அவர் எழுத்துல இருக்கு, பார்லிமெண்ட்ல ஹன்சாட்லயும் இருக்கார். அந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தப்பட்ட ஒரு ஆளா நானும் இருக்கிறோம். அதனால நீங்க எல்லாம் அப்படியான ஒரு கட்சியில தலைமையோட இருக்கிற கட்சியோட இருக்கிற உங்களுக்கு அது ஒரு கௌரவம். இல்லாத பொல்லாத யாரும் சொல்லலாம், அது அல்லாவோட அவங்க பார்த்துக் கொள்ளட்டும், இறைவனோட அவங்க பார்த்துக் கொள்ளட்டும். எங்களை எங்களோட பதவிகளை பெறு வரைக்கும் அல்லது எங்களோட சேரு வரைக்கும் எங்களோட இருக்க வரைக்கும் எங்களை அந்த குற்றங்களை காணாத குற்றங்களை இப்ப சொல்றாங்க. இப்ப ஒரு கேள்விப்பட்ட ஞாபகம், ஒரு மௌலவி பேர் சொல்ல நான் விரும்புறேன், எங்களோட இருந்து இருந்த ஒருவர் சொன்னாரா, வன்னியில இந்த ரிஷாட் பதியுதீனை தோக்கடிக்காத வரையில நாங்க ஓய மாட்டோம்னு சொன்னார். யாருன்னு சொல்லல, நான் நான் சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன்டால், ஒரு மனிதனை தோக்கடிக்கிறது வெல்ல வைக்கிறது அது அல்லாஹ்வோட கையில உள்ள விஷயம், இறைவன் கையில. அது நாங்க அனுபவம் அசையாது, இறைவன் நாட்டம் இல்லாம நம்புறாங்க. அதனால என்றைக்கு வரைக்கும் இந்த மக்களுக்கு வன்னியில நான் தேவையோ அல்லாஹ் வச்சிருப்போம். வன்னி மக்களுக்கு நான் என்றைக்கு தேவையில்லை அல்லது நாட்டு மக்களுக்கு இந்த கட்சி தேவையில்லைன்னு இறைவன் நான் அதோட இந்த கட்சி முடியும். யார் சதி செய்தோ அல்லது சதிகாரர்களுடைய சதியால என்னையோ இந்த கட்சி அடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். நான் சதிகாரர்களை விட சதிகாரர்களெல்லாம் பெரிய அப்படிதானே மௌலை சதிகாரன் சொல்லி சொல்றோம். அதனால நாங்க யாரும் கவலைப்படவும் தேவையில்லை, யாரையும் குறை சொல்லவும் தேவையில்லை. அவங்களுக்கு அது சரியா படுறதால நாங்க செய்யறாங்க. இல்லாட்டி ஒரு காலம் இருந்து போட்டு எலெக்ஷனுக்குள்ள நான் வந்து ஊர் ஊரா கேட்டேன், யாருக்கு போடுவோம் யாருக்கு போடுவோம் யார் கேட்டேன். நான் எந்த யாராவது ஒரு அரசியல்வாதி கேட்டாங்க, நான் வந்து கேட்டேன். எல்லாம் சஜித் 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 சொல்லி போட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும் போது கடைசி அஞ்சாறு நாளைக்கு முதல் போயிட்டு ரணிலோட சேர்றேன்னு சொல்றது நியாயம் எனக்கு தான் விளங்கி. உங்களுக்கு விளங்குதா நியாயமா? அது என்ன பையா சொல்ற நியாயமா? அதனால நாங்க அவங்களை யாரையும் குறை சொல்ல தேவையில்லை. அவங்களோட மனச்சாட்சி படி அவங்க செய்யட்டும். வன்னிக்கு நாங்க தேவையில்லை, வன்னியில எங்களை தோக்கடிக்கத்தான் போயினா அவங்க செய்யட்டும், அது அல்லாத கையில உள்ள விஷயம். ஆனா நம்மள உண்மையான இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள், கட்சி போராளிகள், கட்சியுடைய உறுப்பினர்கள், உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, தார்மீக பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை நீங்க சரியா செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.